ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் கரண்டி ஆம்லேட் போட்டு முட்டை குருமா வைக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் எட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். எட்டு முட்டை வந்து நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். ஒரு ஆளுக்கு ரெண்டு முட்டை அப்படின்ற மாதிரி கணக்கு பண்ணிவிட்டு நான் வந்து எட்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. அந்த மேல் அந்த அழுக்கெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முட்டையெல்லாம் எடுத்து ஒரு கப்பில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆம்லேட் ரெடி பண்ணிக்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம குருமா ரெடி பண்ணணும். முட்டையெல்லாம் உடச்சி இந்த மாதிரி கப்பில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போடுறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நிறைய கட் பண்ணி வச்சுருக்கேன் குழம்புக்கு சேர்த்து. அதில் எவ்வளோ தேவையோ நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக போட்டால் போதும். பச்சை மிளகா போட வேண்டாம், குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு ஊட்டுறதுக்கு ஊட்டும்போது பச்சை மிளகா வாய்க்கு வந்துடும், அவங்களுக்கு ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் நம்ம காஞ்ச மிளகா பொடி போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் அளவாக போட்டுக்கோங்க. குழம்புல வேறு காரம் இருக்கும், அந்த காரம் வேறு இந்த ஆம்லேட்டுக்குள்ளே போயிடும். அதனால் ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து சிக்கன் மசாலா தூள், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இல்லைன்னா ஏதாவது ஒரு கறி மசால் பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதை நான் போட்டுக்கிறேன். எது போட்டாலும் ஓகே தான். அதாவது ஒரு கறி மசால் பொடி போடணும், அவ்வளோதான், ஒரு வாசனைக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள், கால் ஸ்பூனுக்கு கம்மியாகவே மிளகுத்தூள். இது ஒரு வாசனைக்காகவும் இருக்கும், செரிக்கும் மிளகுத்தூள், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து எடுத்துக்கணும். கலந்துட்டு நம்ம கரண்டி ஆம்லேட்டாக ரெடி பண்ணிடுவோம். நல்லா அடித்து கலக்கிடுங்க. நல்லா உப்பு காரம் எல்லாமே எல்லா பக்கமும் சேரணும். அது வரைக்கும் இதை கலக்கணும். எல்லாத்தையுமே கலந்து வச்சாச்சு. இதில் கொத்தமல்லி புதினாவும் போட்டுக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்து கலந்துட்டு ஆம்லேட் ரெடி பண்ணிடலாம்.
கரண்டி ஆம்லேட் செய்கிறதுக்கு இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் தான் கரண்டி ஆம்லேட் பண்ணுவாங்க. இது இல்லை அப்படின்றவங்க சின்னதாக ஒரு வானல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக செய்யலாம். இல்லை கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோ. எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிப்போம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா எத்தனை பேர் இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்றத கணக்கு பண்ணிக்கிட்டால் கூட ஆளுக்கு ஒன்றுன்னு வச்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக செய்யலாம். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மீடியம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, இல்லைனாக்கா டக்குன்னு தீஞ்சி போயிடும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, மெதுவாக திருப்பி போடுறோம். இந்த மெதுவாக திருப்பி போடுறதுன்னா இந்த தண்ணி இருக்கும், அதை தண்ணியாக இருக்கும் முட்டை, அதை அப்படியே திருப்பி அது மேலே போட்டு விட்டுரும். இந்த பக்கமும் வெந்துருச்சு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே நிற்கிது பாருங்க. அதனால் ரெண்டு மூணு வாட்டி திருப்பி போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வெந்துருச்சுன்னு எடுத்துருவோம், ஆனால் உள்ளார வேகமாக இருக்கும். ஆம்லேட் நல்லா வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லா முட்டையுமே இது மாதிரி சுட்டு எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி எல்லா கரண்டி ஆம்லேட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எனக்கு வந்து எட்டு முட்டை போட்டதால் அஞ்சு வந்துச்சு, எக்ஸ்ட்ராவே ஒன்று வந்திருக்கு. ஆளுக்கு ஒன்றுனா கூட இன்னும் ஒன்று கூட எக்ஸ்ட்ராவே. வானலில் அரை கரண்டி எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். இதில் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு அரை ஸ்பூனு, கிராம்பு ஒரு அஞ்சாறு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய் வச்சுருக்கேன். இதை போட்டு தாளிச்சுக்கலாம்.
பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சிடுச்சு. அதில் கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் அளவுக்கு இருக்கும் இது. கொஞ்சம் வந்து ஆம்லேட்டுக்கு எடுத்துகிட்டு மீதி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிடணும். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை லைட்டாக மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் அரைக்க வேண்டாம், லைட்டாக அடித்தா போதும். ஒன்று ரெண்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சிட்டு வந்தால் தே தக்காளி இதில் ஊற்றி இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். ரொம்ப குழ குழன்னு அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் தாராளமாகவே போடலாம், நல்லா வாசமாக இருக்கும். இது ரெண்டு ஸ்பூன் தான் இருக்கும், அதை அப்படியே போட்டு. மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரொம்ப காரம் போடலை, உங்களுக்கு தேவையான காரம் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். மல்லித்தூள் அதே அளவு போடுறேன். அதே மாதிரி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு கறி மசால் பொடி, ஏதாவது ஒரு கறி மசால் பொடி, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, இல்லைனாக்கா கரம் மசாலா, ஏதாவது ஒரு கறி மசாலா பொடி உங்கள் வீட்டில் இருந்துச்சுனாக்கா அதுலேருந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக கறி குழம்பு மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் அது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் நான். அரை கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுருவோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், அதை இதில் ஊற்றிடலாம். லைட்டாக ஒரு புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால தான் இதையும் போடுறேன். இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுடலாம். அப்போ தான் அந்த கிரேவி வந்து திக்காக இருக்கும், போட்டுக்கிறதுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிரேவி திக்கு கொடுக்கும்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதை விட கொஞ்சம் அதிகமாக ஒரு கால் டம்ளர் அதிகமாக வச்சிட்டோம்னா இந்த பச்சை வாசனைலாம் மாறி கொதித்து வரும்போது நம்மளுக்கு தேவையான கிரேவி கிடச்சிரும். எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதில் போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க, உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கோங்க. ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கலாம். நல்லா குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கும்ல, நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஆம்லேட்டை எடுத்து போட்டுருவோம். குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அஜினமோட்டோ போடுறவங்க போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் ஒரே ஒரு பிஞ்சு போடுவேன். சில பேர் வந்து அதிகமாக எப்படி போடணும்னு தெரியாமல் அதிகமாக போட்டுருவாங்க, அதனால தான் பிரச்சனை ஆகிடும். இல்லைனாக்கா ஒரே ஒரு பிஞ்சு போடுறதால ஒன்றும் ஆகாது, நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பிரியாணிலலாம் கொட்டா போட்டால் கூட நல்ல டேஸ்ட் வரும். அளவாக போட்டுக்கணும் அதை. இப்போ இந்த கரண்டி ஆம்லேட்டை ஃபுல்லாக இதில் போட்டு விட்ரு. ஆம்லேட்டை போட்டதுக்கப்புறம் இதை மூடிட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துருங்க, சூப்பராக இருக்கும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். நம்மளோட கரண்டி ஆம்லேட் ஃபுல்லாக பஃபியாக வந்துடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமாவில் அது ஊறி இருக்கிறதால டேஸ்ட்டாக இருக்கும். இதை எடுத்து வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். புரோட்டாக்கும் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ் நம்ம ஒன்றுமே வைக்க வேண்டாம். குருமா போட்டு சாப்பிட்டுட்டு ஆம்லேட்டாக தொட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே தெரிகிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.